நம்ம நோய் வந்து ஓடி போச்சுங்க. வேக்ஸ் மத் புழு பார்த்திங்கன்னா எத்தனை வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு வாரத்துலேயே வந்து நம்ம போன வாரம் தான் சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனோம். இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா இந்த போகிற வாரத்துலேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நோய் அறிகுறி இருந்தாங்க. லார்வா ஒன்று சங்கு மாதிரி நின்றுது. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுத்தம் பண்ணி மூடி கட்டி வச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து போயிருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலகையும் அரிச்சிருக்கு பாருங்கள். இந்த வேக்ஸ் மத்து வந்து இந்த பலகை எப்படி அரிச்சு எடுத்துருக்குன்னு பாருங்கள். நம்ம இன்னொரு வாரம் வராமல் விட்டோம்னாக்கா இந்த பெட்டி பூராமல் அப்படியே அரிச்சு அரிச்சு ஓட்டம் பண்ணிடுங்க. இந்த வேக்ஸ் மத்து வந்து அப்படியே அந்த பலகை சாப்பிட்டு உயிரோடு வந்துடுது. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா மறுபடியும் இயற்கையாக இருக்கிற தேனீ கூட்டங்கள் வந்து இதில் புகுந்து மறுபடியும் கூடு கட்டுங்க. கொஞ்சம் நாளைக்கு இருக்குது. அப்புறம் மறுபடியும் நோய் இந்த மாதிரி பகலில் வந்து அதிகமாக ஒரு 4-5 நாள் தொடர்ச்சியாக மழை பெஞ்சு அப்படின்னாக்கா மறுபடியும் அது நோய் தாக்குதலுக்கு ஆளாகி மறுபடியும் ஓடி போயிருங்க. இந்த மாதிரி இது வந்து நாட்டு தேனீ வந்து எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அதனால தான் நம்ம வந்து இதைய அதிகமாக டெவலப் பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு சில ஏரியாவுக்கு செட் ஆகுதுங்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து நோய் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மொத்தத்தில் 5 பெட்டி வச்சதில் ஒரு பெட்டி மட்டும்தான் தேனீயோடு இருக்குங்க. இந்த பெட்டிலேயே மட்டும்தான் இருக்குது. இதுவும் வந்து வீக்காக தான் இருக்குங்க. நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா 4 நாள் மழை இங்கே வந்து எல்லாம் ஈரமாக இருக்குது. பார்த்திங்கன்னா 4 நாள் வந்து மழை பெஞ்சு இதுக்கு வந்து உணவு கிடைக்கலைங்கிற போது உள்ளே இருக்கிற உணவு வந்து சாப்பிடுதுங்க. அப்படி இருந்தாலும் இதுக்கு வந்து நோய் தாக்குதல் அதிகமாகி தேனி ஓடிடுதுங்க. இந்த மாதிரி தான் வந்து இந்த நாட்டு தேனியில் பிரச்சனையாகவும் இருக்குது. இதனால தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனை 1980 வந்ததுனால தான் நம்ம நாட்டு தேனியை வந்து தேனி எண்ணிக்கை வந்து இந்தியாவில் குறையும்னு சொல்லி போட்டு நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து வெளிநாட்டிலேருந்து இத்தாலி தேனியை வந்து இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்து வளர்த்துறதுக்கு ஆரம்பித்தாங்க.